அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய NEET Physics பயோடன் அப்படிங்கிற இந்த வீடியோ சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்றைய காணொலியில நம்ம இயக்கவியல் கிளாஸ் 11 சிலபஸ் இருக்கு இல்லையா, Kinematics என்று ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க. அந்த பாடத்திலிருந்து ஒரு கேள்வி நம்ம பார்க்க போகிறோம். இப்ப நம்ம பார்க்க போகிற இந்த கேள்வி NEET எக்ஸாமினேஷன்ல 2022ஆம் ஆண்டு கேட்கப்பட்ட ஒரு கேள்வி. என்ன கேள்வி சார்? ஒரு கிரிக்கெட் பந்து ஒரு வீரரால் கிடைத்தளத்திற்கு 30 டிகிரி மேலாக 20 மீட்டர் பெர் செகண்ட் என்கின்ற வேகத்தோடு எறியப்படுகிறது. பந்து அடையும் பெரும உயரம் எவ்வளவு? புவியீர்ப்பு முடுக்கம் ஜியினுடைய மதிப்பு 9.8ன்னு சொல்லுவோம். அந்த இன்ன கணக்குல கொஞ்சம் எளிதா இருக்கணுங்கிறதுக்காக 10 மீட்டர் பெர் செகண்ட் ஸ்கொயர் அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. வழக்கம் போல 4 தெரிவுகள், 4 ஆப்ஷன்ஸ் என்னெல்லாம் சொன்னா, நம்பர் 1 5 மீட்டர், நம்பர் 2 10 மீட்டர், மூணாவது 20 மீட்டர், நாலாவது 25 மீட்டர். இதுல எது சரியான விடை அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இந்த கேள்வியை பொறுத்த அளவுல இதற்கு நேரடியான நமக்கு சமன்பாடு இருக்கு. பந்து அடையும் பெரும உயரத்திற்கு சமன்பாடு H max is equal to u square sin square theta divided by 2g. சரியா? சரி. இதுல u என்பது என்ன சார்? பந்தின் தொடக்க திசை வேகம் கொடுத்துருக்காங்களா? இந்த 20 மீட்டர் பெர் செகண்ட். G புவியீர்ப்பு முடுக்கம் முதல்ல சொன்ன மாதிரி எளிதா இருக்கணும்னு 10 மீட்டர் பெர் செகண்ட் ஸ்கொயர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அப்புறம் தீட்டா, இந்த கிடைத்தளத்தோடு ஏற்படுத்தக்கூடிய கோணம் அது எவ்வளவுன்னா 30 டிகிரி என்று கொடுத்திருக்கிறாங்க. ஓகேயா? இப்போ அடுத்தது இந்த மதிப்புகளை எல்லாம் நம்ம பிரதியிட்டாலே போதுமானது. சமன்பாடு 1இல் மதிப்புகளை பிரதியிட, இதான் சமன்பாடு. H max is equal to U எவ்வளவு? 20 மீட்டர் பெர் செகண்ட். அப்ப u square 20 square. Sin square theta, theta எவ்வளவு? 30 டிகிரி. sin 30 எவ்வளவு? sin 30 degree 1/2. அப்போ 1/2 ஸ்கொயர் பண்ணும்போது இன்னொரு 1/2. சரி, இன்ட்டு 2g, 2 எவ்வளவு? 2 எவ்வளவு? 2 தான். G is equal to acceleration, புவியீர்ப்பு முடுக்கம் 10 கொடுத்துருக்காங்க. ஸோ 20 square 20 into 20 divided by 1/2 square, அது ஒரு 1/4. அப்புறம் இங்கே 2 இன்ட்டு 10. ஸோ 2 10 20, ஒரு 20 அடிச்சிடலாம். 20 divided by 4, so it is equal to 5 metre. So பந்து அடையும் பெரும உயரம் H max is equal to 5 metre. ஆக ஆப்ஷன் 1, அதாவது நமக்கு கொடுக்கப்பட்ட தெரிவுகளில் முதல் தெரிவு சரியான விடை. ஓகேயா? சரி. நம்ம இதை Kinematics அப்படிங்கிற இயக்கவியல் அப்படிங்கிற பாடத்துல வேறு ஒரு கேள்வி நாளைய வீடியோவில் நாம் பார்க்கலாம். அது வரைக்கும் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.